ஐஷோ ஸ்பீட் அப்படிங்கிற யூடியூபரை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு பாலை வச்சுட்டு ஒரு வீட்டு பின்னாடி நின்றுருக்காரு. பேக்யார்ட் கதவை திறந்து வந்த போலீஸ் என்ன ஏதுன்னே சொல்லாமல் அவரை பிடிச்சி ஹேண்ட் காஃப் பண்ணுறாங்க. அவர் கையில் வச்சிருந்த ஃபோனை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி என் ஃபோன் ஃபோன்னு கேட்குறாரு. அப்புறம் அப்படியே கதவை திறந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க, வாங்க சொல்கிறோன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், என்னை ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. நான் எதுவுமே பண்ணலை, என்ன என்ன எதுக்கு இந்த மாதிரி செய்கிறீங்கன்னு கேட்குறாரு. அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஒரு அஞ்சாறு போலீஸ் இருக்காங்க. அவரோட ஃப்ரெண்டு வந்து ஆன்லைன் லைவ் வீடியோ போகிறாரு, அரெஸ்ட் பண்ணுறதை காமிக்கிறாரு. அதை தொடர்ந்து இன்னொரு போலீஸ் வந்து அவரையும் பிடிச்சி கையில் வச்சிருந்த ஃபோனை பிடுங்குறாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் வியூவர்ஸ் வந்து லைவ்ல இருக்காங்க. அந்த லைவை வந்து போலீஸ்காரங்க ஆஃப் பண்ண சொல்கிறாங்க. அவரோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஸ்வாட்டிங். ஸ்வாட்டிங்னா போலீஸ்காரங்களுக்கு ப்ராங்க் பண்ணி ஒரு பீதியை கிளப்பி எல்லாத்தையும் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ண வைக்கிறது. வியூஸ்க்காக இந்த மாதிரி பண்ணதுனால இப்போ இது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக டேர்ன் ஆயிடுச்சு. நான் வெறும் கேமராமேன் தான், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாரு. இந்த மாதிரி பண்ணதுக்காக அவங்க அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. கூட இருந்த அவரோட ஸ்டெப் டேடையும் விசாரிக்கிறாங்க. அந்த பையன் என்ன மாதிரியான வீடியோ பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. யூடியூப்பில் அவர் வந்து கேம்ஸ் விளாடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிடிச்சி கேட்குறதுக்கு எனக்கு டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நான் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணி வீடியோ ஸ்ட்ரீமிங்கில் இருந்தேன், நான் எதுவும் பண்ணலை அப்படின்றாரு. அதுக்கு போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீ ஏதோ பண்ணிக்குவ, உங்கள் வீட்டில் இருக்கவங்கள ஏதோ பண்ண போகிறேன்னு சொன்னதா எங்களுக்கு நைன் ஒன் ஒன் கால் வந்துச்சு, அதனால தான் நான் அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பையனோட அம்மாவும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் போலீஸ்காரங்க பார்த்துக்குறோம், நீ மொதல் போலீஸ்காருக்கு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் இன்னொரு போலீஸ்கார் பேக் சீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இது எல்லாமே ஒரு ப்ராங்க் தான் அப்படின்னு ஒரு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அவங்க அம்மாவும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. பட் போலீஸ்காரங்க அதை கேட்குறதாவே இல்லை. சேஃப்டி கன்சர்னுக்காக நாங்கள் இதை விசாரித்து தான் ஆகணும், ஹேண்ட் கஃப் பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. ஐஷோ ஸ்பீடும் ஸ்ட்ரீமிங் பண்ணுறப்போ இதெல்லாம் ரொம்ப சகஜம். அதை பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்த யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இது பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க அப்படின்னு பல தடவை சொல்கிறாரு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கையில் இருந்த ஹேண்ட் காஃபை கழட்டி விட்றாங்க. இது எங்களோட ஜாப், அதை தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவர் திறந்து விட்டோன்னா அவங்க அம்மா இருக்கிற இடத்த தேடி அவர் நடந்து வராரு. கூடிய போலீஸ்காரங்களும் வராங்க. ப்ராக்ஸி அட்ரஸ் யூஸ் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி இன்னொரு தடவை பண்ணுவீங்களா, இந்த மாதிரி பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிற வார்னிங்கையும் போலீஸ்காரங்க அவருக்கு கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவும் கேட்குறாங்க அதை. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த ஒரு பெரிய போலீஸ் கும்பல் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.